சுபா, இங்கே வா. இந்த வெற்றிலை பாக்கு, பூ, ரவிக்க துணியெல்லாம் வரிசையா அழகா ட்ரேல எடுத்து வை. இதோ வரேம்மா. +2 படிக்கும் சுபா டிவியை அணைத்து விட்டு எழுந்து வந்தாள். காலை முதல் வித்யா ரக்கை கட்டிய மாதிரி பறந்து கொண்டிருந்தாள். இன்று சரஸ்வதி பூஜை. வித்யா வீட்டில் கொலு வைக்கும் பழக்கமில்லை. நவராத்திரி 9 நாளும் அம்மனுக்கு பூஜை மட்டும்தான் செய்வாள். அவள் கணவன் சுந்தர் ஒரு வங்கியில் அதிகாரி. அடிக்கடி ஊர் ஊராக மாறுவதால் சரஸ்வதி பூஜை அன்று மட்டும் தெரிந்த பெண்மணிகளை அழைத்து மஞ்சள் குங்குமம் கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தாள். கோவைக்கு வந்து 3 வருடங்கள் ஆகிறது. அடுத்த வருடம் எந்த ஊரோ? இங்கு சுந்தரின் அலுவலக நண்பர்கள், சுபாவின் சிநேகிதர்கள் மற்றும் தான் உறுப்பினராயிருந்த மாதர் சங்க தோழிகள் எல்லோரையும் அழைத்திருந்தாள். எதையும் அழகாக பிறர் பாராட்டும்படி செய்ய வேண்டுமென ஆசைப்படுபவள் வித்யா. சிறு வயதில் அவள் தாய் வீட்டில் நவராத்திரியின் போது அவள் போடும் ரங்கோலியை பார்க்கவே அவ்வளவு பெண்களும் வருவார்கள். வித்யாவும் தினமும் ஒரு அலங்காரம் செய்து கொண்டு தெரிந்தவர் தெரியாதவர் எல்லோரையும் கூப்பிட்டு விட்டு வந்து விடுவாள். அந்த 9 நாட்களும் திருவிழா மாதிரி இருக்கும். திருமணத்திற்கு பின்பு உடனே குழந்தைகள், ஊர் மாற்றம் என்பதில் அதற்கெல்லாம் நேரமே இல்லை. மகன்கள் அஜித்தும் அமரும் வெளியூர்களில் படிக்கப் போய்விட இப்போது சுபா மட்டுமே அவர்களுடன். பழைய ஆசைகளும் ஆர்வமும் தலை தூக்க சுவாமியின் முன்னால் நேற்று முதல் பார்த்து பார்த்து போட்ட ரங்கோலியில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூவரும் கொலு வீற்றிருந்தார்கள். அதை தவிர முத்தாளரத்தி, நீர்கீழ் கோலம், படங்களில் சம்கி வேலை என்று தனக்கு தெரிந்த அத்தனை கைவேலைகளையும் செய்து பூஜை அறையை மிக அழகமாக அலங்கரித்திருந்தாள். எல்லாவற்றையும் எடுத்து ஒழுங்குபடுத்தி வைத்து நிமிர்ந்தவள் அவளையே பார்த்து கொண்டு நின்ற சுந்தரை பார்த்தாள். என்ன அப்படி பார்க்கறீங்க? கோலம் எப்படி இருக்கு? உன்னோட குறையாத அழகு மாதிரியே உன் கோலம் கைவேலை ரெண்டும் அப்படியே இருக்கு. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் வித்து என்றார். மம்மி, கோலம் சூப்பர். இத்தனை நாள் இந்த திறமையெல்லாம் எங்க மம்மி ஒளிச்சு வச்சிருந்த? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து மூக்குல விரல வைக்க போறாங்க பாரு. நீ ரங்கோலி காம்படிஷன்ல சேர்ந்தா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உனக்கு தான் கிடைக்கும். என்ன டாடி, நான் சொல்றது சரிதானே? குடும்பத்தின் ஆனந்தத்திற்கும் ஆதாரத்திற்கும் இந்த பாராட்டுகள் அவசியம் தேவைதானே? சரி, மணி 3 ஆச்சு. 4 மணியிலிருந்து எல்லோரும் வர ஆரம்பிச்சிடுவாங்க. நான் இன்னும் சுண்டலும் கேசரியும் பண்ணணும். காஃபி குடிச்சிட்டு 2 பேரும் போய் உங்க ஃப்ரெண்ட்ஸை வரவேற்க தயாராகுங்க. சரி, எல்லோருக்கும் என்ன வச்சு கொடுக்க போறேன்? என்கிட்ட காட்டவே இல்லையே சுந்தர் கேட்டான். டாடி, அம்மா என்ன தெரியுமா வாங்கி வச்சிருக்காங்க? அழகான லேடிஸ் பர்ஸு. அதனால தான் அம்மா கடைசி நாள் ப்ரோக்ராம் வச்சிருக்கிறாங்க. இத்தனை நாள் யாரும் வச்சு கொடுக்காத புது ஐட்டம் கொடுக்கணும்னு தான் அம்மாவோட ஐடியா. அம்மா கொடுக்கும் பர்ஸ் கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிக்கவும் பிடிக்கும், உபயோகமாகவும் இருக்கும் அல்லையா? நான் சொல்றது சரியா மம்மி என்றாள். ஏன் வித்து, அப்ப நீ பெருமைக்காக தான் இப்படி செய்யறியா? நவராத்திரியில எல்லா பெண்களும் அம்பாளின் வடிவம் என்பதால் தான் அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ கொடுப்பதால் பல மடங்கு பலன் உண்டுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
ஆனால் இந்த நாளில் இப்படி பெருமைக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் பண்றது சரியில்லை. பக்தி தான் முக்கியமே தவிர படோடோபம் கூடாது. சுந்தரின் வார்த்தைகள் வித்யாவின் மனதில் சுருக்கென்று தைத்தன. அவள் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிட்டானே. உண்மையிலேயே வித்யாவுக்கு எல்லோரும் கொடுத்ததை விட விலை உயர்ந்த வித்தியாசமான பொருளை வைத்து கொடுக்க வேண்டும் என்ற ஆசையால் நேற்று கடை தெருவில் பார்த்து பார்த்து கடை ஏறி இறங்கி 50 ரூபாய் மதிப்புள்ள பர்சுகளை வாங்கி வந்திருந்தான். இதுவரை யாரும் இவ்வளவு விலையுள்ள பொருட்கள் கொடுக்காததால் கிளப்பில் இவள் மதிப்பு உயரும். அந்த தற்பெருமை அவள் மனதில் இருப்பதென்னவோ உண்மைதானே. மம்மி, எல்லாம் அடுக்கி ரெடியா வச்சாச்சு, வேறு வேலை இருந்தால் சொல்லு. சுபாவின் வார்த்தைகளில் சுய நினைவுக்கு வந்தாள் வித்யா. வாசலை பெருக்கி பெரிய கோலம் போடு, சௌந்தர்ய லகரி கேசட்டை டேபிள் போடு, ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து இந்த சுண்டலை பாக்கெட் பண்ணு. சுண்டல் கேசரியை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்தாள். தானும் முகம் அலம்பி பட்டு புடவை கட்டி ட்ரெஸ் செய்து வாசலுக்கு வந்தவள் வானம் ஒரே அடியாக இருட்டி கொண்டிருப்பதை பார்த்தாள். மழை வந்து கொட்டும் போலிருக்கே. வித்யா சொல்லி முடிப்பதற்குள் சிறு தூறலாய் ஆரம்பித்த மழை படபடவென்று பெரிதாக கொட்ட ஆரம்பித்தது. இப்போதைக்கு நிற்கும் போல தோன்றவில்லை. வானமும் பூமியும் ஒன்றாகிவிட்டார் போல அடைமழை. வித்யாவின் மனதில் கவலை. மழை இப்படி பெய்தால் யாரும் வரமாட்டார்களே. தயவு செய்து வைத்திருக்கும் சுண்டல் கேசரி வீணாகாதா? தன் பெருமையை யாருக்கும் தெரியப்படுத்த முடியாதா? இன்றுதான் நவராத்திரி கடைசி நாள். நாளை முதல் யாரும் கூப்பிட்டாலும் வரமாட்டார்கள். நவராத்திரியில் கொடுப்பதுதானே விசேஷமும் கூட. ச்ச, பாழாய் போன மழை இன்னைக்கு பார்த்து வரணுமா? கவலையோடு சோஃபாவில் அமர்ந்தாள். Don't worry அம்மா, அரை மணியில் மழை விட்டால் எல்லோரும் வருவாங்க. டாடி, டிவியில் உங்கள் ஃபேவரட் ஆக்டர் நடித்த சினிமா பார்க்கலாமா? அப்பாவும் பொண்ணும் கமலின் படத்தில் ஆழ்ந்து விட்டார்கள். சாதாரண நாளாயிருந்தால் வித்யாவும் அவர்களோடு சேர்ந்து பார்ப்பாள். ஆனால் இன்று பார்க்கும் மனநிலை இல்லை. 4:30 மணிக்கு ஆரம்பித்த மழை 2 மணி நேரமாகியும் விட்ட பாடில்லை. ஃபோன் மணி ஒலிக்க சுந்தர் எடுத்தான். அவன் நண்பர் மழையினால் வர முடியாததற்கு சாரி சொன்னதாக சொன்னான். தொடர்ந்து வரிசையாக சுபாவின் ஃப்ரெண்ட்ஸ், சங்க உறுப்பினர்கள் எல்லோரும் மழையை காரணம் காட்டி சாரி சொல்லிவிட்டார்கள். பாவம், பார்த்து பார்த்து போட்ட கோலமும் அருமையாக செய்த டிஃபனும் வித்யாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. திடீரென்று வாசலில் கசமுசவென்று பேச்சு குரல். சுபா வாசலில் போய் பார்த்தாள். சில சித்தால் வேலை செய்யும் பெண்கள் மழைக்கு ஒதுங்கி இருந்தார்கள். யாருமா நீங்க, என்ன வேணும்? கண்ணு, கொஞ்ச நேரம் இங்க ஒதுங்கி நின்றுட்டு போயிடுறோமா. நாங்க பக்கத்து பில்டிங்ல வேலை செய்யறோம். நாளைக்கு ஆயுத பூஜை, வேலை கிடையாது. அதனால சம்பள பணம் கொடுக்க நேரமாக்கிட்டாங்க. பாதி தூரம் வர்றப்ப மழை பிடிச்சுக்கிடுச்சு. நேரத்துக்கு வீடு போய் சேரணும்னு மழையை பார்க்காம நடந்தோம். தொப்பமா நடஞ்சு போயிட்டோம். இனி நடக்க முடியாது தாயி, இங்கன கார் ஷெட்டில் கொஞ்ச நேரம் ஒதுங்கிட்டு போயிடுறோம் என்றாள்.
இந்த சின்ன குழந்தை கூடவா வேலை செய்வாங்க? குளிரில் நடுங்கி கொண்டிருந்த 2 பெண் குழந்தைகளை பார்த்து சுபா கேட்டாள். இல்லை கண்ணு, வீட்டில் பார்த்துக்க யாரும் இல்லாததால கூட கூட்டியாந்தவமா. இந்தா தலையை துவட்ட ஆயி. அந்த குழந்தைகளை பார்த்து பரிதாபப்பட்ட சுபா உள்ளிருந்து பழைய துண்டுகளை கொடுத்து துடைக்க சொன்னாள். சுபா, யாரு வாசல்ல? என்ன பேச்சு சத்தம்? யாரும் இல்லம்மா, பக்கத்துல பில்டிங்ல வேலை செய்யறவங்க, பாவம் மழைக்கு நம்ம கார் ஷெட்ல ஒதுங்கி இருக்காங்க. சரி நீ உள்ளவா, எல்லாத்தையும் எடுத்து வை, இனிமே யாரும் வரமாட்டாங்க, மணி ஆயிடுச்சு. உற்சாகமாக பார்த்து பார்த்து எல்லாம் செய்த வித்யாவின் முகத்தில் ஏமாற்றம், வார்த்தைகளில் வாட்டம். பூஜை அறைக்கு சென்று கை கூப்பி கண்களை மூடி நின்றாள். தாயே, நான் பெருமைக்காக செய்ததால் தான் இப்படி நேர்ந்ததோ? நல்ல நாளில் ஒரு பெண்ணுக்கு கூட மஞ்சள் குங்குமம் கொடுக்க முடியாமல் செய்து விட்டாயே, இது என்ன சோதனை அம்மா? என் தற்பெருமைக்கு சரியான தண்டனை கிடைத்து விட்டது. எல்லோரையும் விட உசத்தியாக செய்ய வேண்டும் என்ற என் தவறை எனக்கு புரிய வைக்கத்தான் இப்படி செய்தாயா? இந்த நவராத்திரியில் நான் என்ற என் அகங்காரம் அழிந்தது. என்னை மன்னித்து விடு தாயே. மனமுருக பிரார்த்தித்து நமஸ்கரித்து எழுந்தாள். வித்யாவின் வருத்தத்தை புரிந்து கொண்டான் சுந்தர். வித்யா, நான் ஒன்று சொன்னால் கேட்பையா? என்ன சொல்லுங்க. நீ செய்திருக்கிற சுண்டல் கேசரிய வாசல்ல இருக்கிற பெண்களுக்கு கூட. இனிமேலும் யாரும் வருவாங்கன்னு எனக்கு தோணல. இந்த நவராத்திரி நாள்ல எல்லா பெண்களும் சக்தியின் அம்சம்தான். இதில் ஜாதி மதத்துக்கு இடமில்லை. வராதவங்களுக்காக வருத்தப்படுறதை விட வீடு தேடி வந்திருக்கும் பெண்களை சக்தியா நினைக்கலாம் இல்லையா? மம்மி, இது குட் ஐடியா. டாடி சொல்றது ரொம்ப சரி. செய்த சாமானும் வீணாகாது, அவர்கள் வயிறும் நிரம்பும். அசரீரி போல அப்பாவும் பெண்ணும் சொன்னது சரியாக பட வித்யாவும் சுபாவும் மளமளவென்று பேப்பர் தட்டுகளில் கேசரி சுண்டலை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அந்த பெண்களின் முகத்தில் தான் எத்தனை மகிழ்ச்சி. சுபா, அந்த வெற்றிலை தட்டை கொண்டு வா, அவர்களுக்கெல்லாம் கொடுப்போம். மம்மி, என்ன சொல்ற? சுண்டல் கேசரி வீணாகாமல் கொடுத்தது சரி, ஆனால் ரவுக்க துணி பர்ஸ் எதுக்குமா? சுபா, இதுதான் அம்பாளின் திருவிளையாடல். நான் பெருமைக்காக உசத்தியா கொடுக்க நினைச்சேன், அது தப்புங்கிறத புரிஞ்சு போச்சு. பாரேன், அவங்க சரியா 9 பேர் இருக்காங்க, கூட 2 கன்னிய பெண்கள். நான் சரசா லல்லு பெண்களுக்கு வாங்கின 2 கவுனும் அந்த குழந்தைகளுக்கு சரியா இருக்கும். என் மனசுல இருந்த அழுக்கு போயிடுத்து. அவங்கள உள் வராண்டாவுக்கு கூப்பிடு, கொடுத்துடலாம். மம்மி, you are great என்று சொல்லிக்கொண்டே சுபா அவர்களை வராண்டாவுக்கு அழைத்து வந்தாள். இருவருமாக வெற்றிலை சீவலை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இது போன்ற உபசரிப்பை இதுவரை அறியாத பெண்கள் ஆனந்தத்தில் திக்கு முக்காடி விட்டார்கள். மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்கம்மா, உங்க கையால இதெல்லாம் வாங்கணும்னு தான் அந்த மாரியாத்தா எங்களை இங்க ஒதுங்க வச்சிருக்கா போல. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் தாயி. வயிறும் மனமும் நிறைந்து வாழ்த்தியவர்கள் அந்த எவர்சில்லர் குங்கும சிமலையும் ரவைக்கை துணி பர்சையும் தடவி தடவி பார்த்து பூரித்து போனார்கள்.
அந்த குழந்தைகளின் மகிழ்ச்சிக்கோ அளவே இல்லை. ஈரமான துணிகளை அவிழ்த்துவிட்டு அந்த புதிய கவுனை அணிந்து கொண்டார்கள். அளவெடுத்து தைத்தாற் போல அழகாக பொருந்தியிருந்தன அவை. சீப்பு, வளையல், ரிப்பன், பொட்டு என்று கை கொள்ளாத சாமான்களுடன் அந்த குழந்தைகளின் முகத்தை பார்க்க வேண்டுமே. இந்த பொருட்களை தன் தோழிகளுக்கும் அவர்களின் குழந்தைகளுக்கும் கொடுத்திருந்தால் கூட இத்தனை மகிழ்ச்சியையும் பரவசையும் அடைந்திருப்பார்களா என்பது சந்தேகமே. தனக்கும் இத்தனை ஆனந்தம் கிடைத்திருக்காது என எண்ணியவள் தனக்கு தேவி கொடுத்த இந்த அனுபவத்திற்காக நன்றி சொன்னதுடன் அடுத்த ஆண்டு முதல் இது போன்ற பெண்கள் குழந்தைகளுக்கும் தாம்பூலம் கொடுக்க வேண்டுமென எண்ணிக்கொண்டாள்.